வணக்கம் நண்பர்களே, உங்கள் SN Bhakti Times சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த உலகில் இரண்டு வகையான மனிதர்கள் உள்ளனர். ஒருவர் புத்திசாலி, மற்றொருவர் முட்டாள். ஒரு புத்திசாலி கடினமான வேலையையும் எளிதாக முடிப்பார். அவருக்கு வெற்றி அவ்வளவு கடினம் இல்லை. ஏனெனில் அவர் ஒவ்வொரு அடியையும் விவேகத்துடனும் ஞானத்துடனும் எடுத்து வைக்கிறார். ஆனால் முட்டாள் மனிதனோ இதற்கு நேர்மாறாக இருப்பான். சிறிய வெற்றிக்கும் அவன் கழுதையை போல் உழைக்க வேண்டும். பெரும்பாலும் அவனது முட்டாள்தனமே அவனது வாழ்க்கையை இருளில் தள்ளிவிடுகிறது. நூற்றாண்டுகளுக்கு முன்பே மகா ஞானி ஆச்சாரிய சாணக்கியர், புத்தி ஒரு மனிதனை வெற்றி பெறச் செய்கிறது, அதே சமயம் முட்டாள்தனம் அவனது தோல்விக்கு காரணமாகிறது என்று ஆணித்தரமாக சொன்னார். நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நீங்கள் ஒரு புத்திசாலி மனிதனின் 12 குணாதிசயங்களை பற்றி தெரிந்து கொள்வீர்கள். இதில் குறைந்தபட்சம் 7 பண்புகளாவது உங்களிடம் இருந்தால் நீங்கள் ஒரு உண்மையான புத்திசாலி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த குணங்கள் உங்களிடம் இன்னும் இல்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவின் முடிவில் நீங்களும் எப்படி புத்திசாலியாக மாறலாம் என்பதற்கான வழிகளை பெறுவீர்கள். வாருங்கள், தொடங்குவோம். முன்னொரு காலத்தில் குருகுலத்தில் 4 சீடர்கள் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் விவாதம் யார் புத்திசாலி, அவனுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கும், அவனை புத்திசாலியாக்கும் பழக்கங்கள் என்ன என்பவற்றை பற்றியது. நீண்ட விவாதத்திற்கு பிறகு அவர்களால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. இறுதியாக அவர்கள் தங்கள் குரு ஆச்சாரியா சாணக்கியரிடம் சென்று தங்கள் சந்தேகங்களை கேட்டனர். அவர்களின் கேள்விகளை கேட்ட ஆச்சாரியார் மெல்லிய புன்னகையுடன், குழந்தைகளே, இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு புத்திசாலி மனிதனின் 12 குணங்களை பற்றி சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள் என்று விளக்கத் தொடங்கினார். 1. மனதில் உள்ள ரகசியங்களை யாரிடமும் சொல்ல மாட்டான். ஒரு புத்திசாலி மனிதன் முதல் அடையாளம், அவன் தனது மனதில் உள்ள விஷயங்களை எவ்வளவு நெருங்கிய நண்பனாக இருந்தாலும் யாரிடமும் சொல்ல மாட்டான். இன்று நண்பராக இருப்பவர் நாளை எதிரியாக மாறலாம் என்பது புத்திசாலிக்கு தெரியும். அப்படி நடந்தால் நீங்களே சொன்ன ரகசியங்களை அவன் உங்களுக்கு எதிராக பயன்படுத்துவான். இதற்கு நேர்மாறாக முட்டாள் மனிதன் அனைவரையும் நம்பி தனது ரகசியங்களையும் பலவீனங்களையும் மற்றவர்களிடம் கூறுவான். உங்கள் உண்மையான பலவீனங்களை எவ்வளவு குறைவான மக்கள் தெரிந்து கொள்கிறார்களோ அவ்வளவு பாதுகாப்பதாகவும் வலுவாகவும் உங்கள் வாழ்க்கை இருக்கும்.
2. வேலைகளை முடிக்கும் முன் யாரிடமும் சொல்ல மாட்டான். ஒரு புத்திசாலி தனது வேலைகளை முடிப்பதற்கு முன் யாரிடமும் சொல்ல மாட்டான். முன்னதாகவே எல்லோரிடமும் சொல்வதால் வேலையின் முக்கியத்துவம் குறைந்துவிடும் என்று அவன் அறிவான். ஒரு எதிரி அதை கேள்விப்பட்டு குறுக்கிட்டால் அந்த வேலை பாதிக்கலாம். ஒரு புத்திசாலி அமைதியாக திட்டமிடுவார், கடினமாக உழைப்பான். வெற்றிக்கு பிறகு மட்டுமே அதன் முடிவுகளை மற்றவரிடம் காட்டுவான். உங்கள் முயற்சிகளை பற்றி எவ்வளவு குறைவான மக்களுக்கு தெரியுமோ அவ்வளவு அதிகமாக உங்கள் வெற்றியின் சக்தி அதிகரிக்கும். மூன்றாவதாக, கோபத்திலோ அவசரத்திலோ முடிவெடுக்க மாட்டான். ஒரு புத்திசாலி ஒருபோதும் கோபத்திலோ அல்லது அவசரத்திலோ எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டான். ஒரு நொடி கோபம் அல்லது அவசரத்தில் எடுக்கப்பட்ட முடிவு எல்லா உழைப்பையும் வீணாக்கிவிடும் என்பதை அவன் அறிவான். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருந்து சிந்தித்து முடிவெடுப்பவனே ஒரு உண்மையான புத்திசாலி. இதுவே ஒரு உண்மையான ஞானமாகும். நான்காவதாக, அதிகமாக கேட்பான், குறைவாக பேசுவான். ஒரு புத்திசாலி எப்போதும் அதிகமாக கேட்பான், குறைவாக பேசுவான். கேட்பதன் மூலம் மட்டுமே அவன் மற்றவர்களின் நோக்கங்களையும் திட்டங்களின் உண்மை நிலையையும் புரிந்து கொள்ள முடியும். அதிகமாக பேசுபவன் பெரும்பாலும் தன்னை அறியாமலேயே முக்கியமான தகவல்களை கொடுத்து விடுவான். குறைவாக பேசுபவன் எந்த சூழ்நிலையிலும் லாபத்தில் இருப்பான். காதுகளை எப்போதும் திறந்து வைப்பவரே உண்மையான புத்திசாலி. ஐந்தாவதாக, தனது தவறுகளை மறைக்க மாட்டான், ஏற்றுக்கொள்வான். ஒரு புத்திசாலி தனது தவறை மறைக்க மாட்டான். அவன் அதை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொள்வான். தவறை மறைத்து மற்றவர்கள் மீது பழி போடுபவன் அதே இழப்பை மீண்டும் மீண்டும் அனுபவிப்பான். தனது பலவீனத்தையும் தவறையும் ஏற்றுக்கொள்பவன் மட்டுமே அதை சரி செய்து முன்னேறுவான். புத்திசாலி ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒரு பாடமாக கருதி அதை தனது பலமாக மாற்றிக்கொள்வான். ஆறாவதாக, நேரத்தை வீணாக்க மாட்டான். ஒரு புத்திசாலி தனது நேரத்தை சரியாக பயன்படுத்துவான். இந்த உலகில் எல்லாவற்றையும் வாங்க முடியும், ஆனால் நேரத்தை வாங்க முடியாது என்பதை அவன் அறிவான். அதனால்தான் அவன் ஒவ்வொரு வேலையையும் சரியான நேரத்தில் செய்வான். இதற்கு நேர்மாறாக ஒரு முட்டாள் தனது பொன்னான நேரத்தை தேவையற்ற வேலைகளிலும் பயனற்ற விஷயங்களிலும் செலவழித்து விடுவான். நேரத்தை சரியாக பயன்படுத்துவது புத்திசாலித்தனத்தின் அடையாளம். ஏழாவதாக, விளைவுகளையும் சாத்தியமான விளைவுகளையும் கணிப்பான். ஒரு புத்திசாலி எந்த வேலையையும் யோசிக்காமல் தொடங்க மாட்டான். அவன் முதலில் அதன் விளைவுகளையும் சாத்தியமான இழப்புகளையும் கணிப்பான். இதனால் அவன் எந்த சூழ்நிலையிலும் பாதுகாப்பதாகவும் வெற்றிகரமாகவும் இருப்பான். இதன் விளைவு என்னவாக இருக்கும், யாரெல்லாம் பயனடையலாம், என்ன இழப்பு ஏற்படலாம் என்று சிந்திப்பவன் செயலிலும் ஒருபடி முன்னாலே இருப்பான்.
எட்டாவதாக, பேராசைக்கு பின்னால் ஓடமாட்டான். ஒரு புத்திசாலி ஒருபோதும் பேராசை அல்லது வெளிப்படையான தோற்றத்தின் பின்னால் ஓடமாட்டான். பேராசை ஒரு மனிதனை தவறான திசையில் இட்டுச் செல்லும். உண்மையான வெற்றியும் மரியாதையும் கடின உழைப்பு, பொறுமை மற்றும் விவேகத்தினால் மட்டுமே வரும் என்பதை புத்திசாலி புரிந்து கொள்வான். ஒன்பதாவதாக, எதிராளியின் தந்திரங்களையும் நோக்கங்களையும் புரிந்து கொள்வான். மக்கள் பார்ப்பது போல எப்போதும் இருப்பதில்லை. சிரிப்பவர்கள் அனைவரும் உண்மையான நண்பர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு புத்திசாலி எதிராளியின் தந்திரத்தை முன்கூட்டியே புரிந்து கொள்வான். புத்தியையும் அனுபவத்தையும் கொண்டு ஒவ்வொரு மனிதனின் நோக்கத்தையும் தந்திரத்தையும் படிக்க முடியும். இதுவே உண்மையான புத்திசாலித்தனம். பத்தாவதாக, தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பான். ஒரு புத்திசாலி தேவையற்ற விவாதங்களிலும் சண்டைகளிலும் ஒருபோதும் ஈடுபட மாட்டான். காரணம் இல்லாமல் விவாதிப்பது நேரத்தையும் ஆற்றலையும் வீணாக்கி பெரும்பாலும் இழப்பையே ஏற்படுத்துகிறது. தேவைக்கு ஏற்ப மட்டும் பேசுபவர் எந்த சூழ்நிலையிலும் பாதுகாப்பாக இருப்பார். விவாதமும் சண்டையும் தற்காலிக திருப்தியை மட்டுமே தரும். ஆனால் அதன் இழப்பு எப்போதும் நீண்ட காலம் நீடிக்கும். 11வதாக, ஒவ்வொரு நாளும் புதியதை கற்றுக்கொள்வான். ஒரு புத்திசாலி ஒருபோதும் நிற்பதில்லை. அவன் ஒவ்வொரு நாளும் புதியதை கற்றுக்கொள்வான். சில நேரங்களில் தனது அனுபவங்களில் இருந்து, சில நேரங்களில் மற்றவர்களின் பேச்சிலிருந்து, சில நேரங்களில் புத்தகங்களில் இருந்து கற்றுக்கொள்வான். கற்றல் ஒருபோதும் முடிவதில்லை என்பதை அவன் அறிவான். அவரது முடிவுகள் துல்லியமாகவும் அவரது நடவடிக்கைகள் பாதுகாப்பதாகவும் இருக்க இதுவே காரணமாகும். 12, அதாவது இறுதியாக, தோல்வியை ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டான். ஒரு புத்திசாலி ஒருபோதும் தோல்வி அடைவதில்லை. தொடர்ந்து முயற்சி செய்பவர் மட்டுமே இறுதியில் வெற்றி பெறுவார் என்பது அவருக்கு தெரியும். தோல்விக்கு பயப்படுவது முட்டாள்தனம். ஏனெனில் தோல்வி என்பது வழியை மாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு அறிகுறி மட்டுமே. தோல்வியை ஒரு படியாக கருதி தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே ஒரு நாள் வெற்றியை அடைபவனே புத்திசாலி. ஆச்சாரியர் இறுதியில் ஆழமான குரலில், குழந்தைகளை, ஒருபோதும் தோல்வியை ஒப்புக்கொள்ளாதவர் மட்டுமே உண்மையில் வெற்றி பெறுகிறார். தோல்வியை கற்றுக்கொள்பவர் சண்டையிடாமல் போரிடுகிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று கூறி முடித்தார். நண்பர்களே, சாணக்கியரின் இந்த 12 அடையாளங்கள் காலத்தால் அழியாத ஞானத்தின் திறவுகோல். உங்கள் வாழ்க்கையை ஒளிரச் செய்ய இந்த குணங்களை நீங்கள் பின்பற்றலாம். இந்த 12 அடையாளங்களில் உங்களுக்கு என்னென்ன குணங்கள் உள்ளன என்பதை கமெண்டில் சொல்ல மறக்காதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற ஞானம் நிறைந்த தகவல்களுக்கு நமது SN Bhakti Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.